ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் தமிழ் எழுத்துக்களை பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்தி எப்படி நம்ம படிக்கலான்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம தமிழ் உயிர் எழுத்துக்கள் பார்த்தோம். அடுத்ததாக மெய் எழுத்துக்கள் படிக்கலாம். நம்ம ஒரு முறை கூட இதை ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் முதல் எழுத்து ஆ, அடுத்து ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, ஆயுத எழுத்து அக்கு. நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக மெய் எழுத்துக்களை படிக்கலாம். மெய் எழுத்துக்கள் முதல் எழுத்து இக்கு, இக்கு, இங்கு, இங்கு, இச்சு, இச்சு, இஞ்சு, இஞ்சு, இட்டு. நீங்கள் இந்த எழுத்துக்களெல்லாம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணுன்னா ஒரு 5 5 எழுத்துக்களாக நீங்கள் படிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 5 எழுத்துக்களை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம், நல்லா உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சதுக்கப்புறம் அடுத்த 5 எழுத்துக்களை நீங்கள் படிக்கணும். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். நீங்கள் இதை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ரிவைஸ் பண்ணி கூட நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே நோட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் ரிப்பீட் பண்ணுங்கள். இக்கு, முதல் எழுத்து இக்கு. அடுத்தது இங்கு, இக், இங்கு, இச்சு. உங்களுக்கு நல்லா மனப்பாடமாக தெரியணும்னா ஃபஸ்ட்டு இந்த எழுத்தை நீங்கள் இங்கே மேலே எழுதிடணும். எழுதிட்டு ஃபுல்லாக ஒரு லைன் ஃபுல்லாக அப்படியே எழுதிட்டு வாங்க. அடுத்தது அடுத்த எழுத்து எழுதிட்டு நீங்கள் எழுதும் போது அப்படியே சொல்லிகிட்டே வரணும். அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலும் உங்களால் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல்லு, இவ், இழ், இல், இர், இன்.
இதை நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் சேர்த்து சொல்லும்போது அது எப்படி சொல்லணும்னு பார்க்கலாம். உயிர்மெய், இது பேர் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். ஆ கூட்டல் இக் கூட்டல் ஆ, இக்கு கூட்டல் ஆ, இதை என்னன்னு சொல்லுவோம்? கா. நீங்கள் இக் ஆ இக் ஆ இக் ஆ அந்த மாதிரி ஒரு வேகமாக ஒரு நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதோடைய ஒலி வந்து கான்னு வரும். அதுதான் இக்கு கூட்டல் ஆ. அடுத்து இங்கு கூட்டல் ஆ. இதெல்லாம் ஆல வர இது எழுத்துக்கள் மட்டும்தான். இதில் துணைக்கால் வரும்போது தான் ஆ ஒலி ஸ்டார்ட் ஆகும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா நம்ம படிக்கும்போது உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்க, கா, இக்கு கூட்டல் ஆ கா, ஙா, ச, ஞா, கா, ஙா, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. க, க, ங, ங, ச, ச. இதை வந்து நீங்கள் இங்கே துணைக்கால் இருந்தால் கா, ஙா அந்த மாதிரி படிக்கணும். அந்த ஒலி வந்து மாறுபடும். இதை வந்து க, ங அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை ரொம்ப கான்னு சொல்லாமல் க, ங, ச, ச, ஞ, ஞ, ட, ட அப்படி சொல்லுங்க. ந, ந. இப்போ இங்கே ரெண்டு நா இருக்கு. அதே போல தான் இங்கேயும் ரெண்டு இன்னு இருக்கு. இதை எப்படி சொல்லணும்னா, இது இந்த 3 ரவுண்டு போட்டிருக்காங்கல்ல, அதனால இது பேர் வந்து 3 சுழி இன்னு. இங்கே 2 ரவுண்டு இருக்கிறதுனால 2 சுழி இன்னு. அதே போல தான் இங்கேயும் இதை 3 சுழி நான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது 2 சுழி நா. 3 சுழி நா வந்து டாக்கு அடுத்து வரும், 2 சுழி நா கடைசியாக வரும். க, ங, ச, ஞ, ட, ந, த, த, ந, ந, ப, ப, ம, ம, ய, ய, ர, ர, ல, ல, வ, வ, ழ, ழ, ல, ல, ர, ந. க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந.
இப்போது நம்ம உயிர் எழுத்துக்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்தோம். இது மெய் எழுத்துக்கள், அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள். இது மூணுமே பயன்படுத்தி வர வார்த்தைகளை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறம் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் ரிப்பீட் பண்ணி படிக்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ இந்த மூன்று எழுத்துக்களையும் பயன்படுத்தி வர வார்த்தைகளை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.